துருக்கியோட கைகள் வந்து டெல்லி வர நீண்டிருக்கு. இந்த துருக்கி அப்படின்ற நாடு ஆபரேஷன் சிந்தூர் அப்பவே பாகிஸ்தானுக்கு போர் விமானங்கள், போர்க்கப்பல் எல்லாம் அனுப்புனாங்க. ஏன் இந்த மாதிரி அனுப்புனீங்க அப்படின்னு கேட்கும்போது நட்பின் அடிப்படையில அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ இந்த டெல்லியில நடந்த இந்த குண்டு வெடிப்புல துருக்கியினுடைய தொடர்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான கோணத்துல என்ஐஏ விசாரிக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுதாங்க நேஷனல் மீடியாஸ். அதாவது என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, இந்த உமர் அதுக்கப்புறம் முசமில் இவங்க ரெண்டு பேரும் இந்த வழக்குல ரொம்ப முக்கியமானவங்க. இவங்க வந்துட்டு துருக்கிக்கு போயிருக்காங்க. அதுவும் குறிப்பா ஒரு டெலகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமே இவங்க ரெண்டு பேரும் துருக்கிக்கு போனதா இவங்க பாஸ்போர்ட்ல இருந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் மூலியமா என்ஐஏ கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க துருக்கிக்கு போய் யாரை சந்திச்சாங்க, துருக்கியிலேருந்து இவங்க பணம் வாங்கினாங்களா இல்லை வெடிமருந்து வாங்கினாங்களா, என்ன மாதிரியான பாஸ்போர்ட்ல இவங்க துருக்கிக்கு போனாங்க, அது ஒரிஜினல் பாஸ்போர்ட்டா இல்லை ஃபேக்கா, இல்லை துருக்கியிலேருந்து யாராச்சும் இவங்களை பார்க்க வந்தாங்களா அப்படின்ற மாதிரியான நிறைய கோணத்துல இது சார்ந்த விசாரணை இப்போ போய்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இவங்க ஸ்மார்ட் ஃபோனுக்கு பதிலாக பட்டன் ஃபோனையே பெரும்பாலும் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இது மாதிரியான தகவல்கள் ரெண்டு நாளைக்கு அப்புறம், அதாவது இந்த கார் பிளாஸ்ட் நடந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் என்ஐஏ கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த பாஸ்போர்ட் சார்ந்து துருக்கி சார்ந்த தகவல்லாம் இப்போ வெளிவந்து ரொம்பவே பரபரப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.